பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி வனுயர சூலக்காரி வனுயர சூலக்காரி வந்து நிற்கும் ஜாலக்காரி எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே முத்தாரம்மா நீ ஆடி இங்கே வாம்மா.
எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
கொலவடுங்க அம்மா வரட்டும் தாயே.
எங்கே
எம்மா வட்ட வட்ட பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி வட்ட வட்ட பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி வனுயர சூலக்காரி வனுயர சூலக்காரி வந்து நிற்கும் ஜாலக்காரி எங்கள் முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே முத்தாரம்மா நீ ஆடி இங்கே வாம்மா
ஆமா ஆரி தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
தாயே. உனக்கு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா உள்ளுக்குள்ளே மின்னுதம்மா ஒத்தக்கல்லு மூக்குத்தியா உள்ளுக்குள்ளே மின்னுதம்மா குலசை நகர் காத்தவளே குலசை நகர் காத்தவளே கொம்பனையாள் முத்தாரம்மா எங்கள் முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே முத்தாரம்மா நீ ஆடி இங்கே வாம்மா
எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
தாயே. உனக்கு ரெண்டு கல்லு மூக்குத்தியா இருபுறமும் மின்னுதம்மா ரெண்டு கல்லு மூக்குத்தியா இருபுறமும் மின்னுதம்மா அட்டகாளி ஆனவளே அட்டகாளி ஆனவளே ஆடி நீயும் வந்திடம்மா எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே காளி அம்மா நீ ஆடி இங்கே வாம்மா. ஓடியத்தா கருங்காளி
எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
தாயே. உனக்கு மூணு கல்லு மூக்குத்தியா முகமதிலே ஜொலிக்குதம்மா மூணு கல்லு மூக்குத்தியா முகமதிலே ஜொலிக்குதம்மா மூன்று முகம் கொண்டவளே மூன்று முகம் கொண்டவளே முப்புறத்தை காத்தவளே எங்கள் முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே முத்தாரம்மா நீ ஆடி இங்கே வாம்மா
அம்மா முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, அம்மா முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
தாயே. நாலு கல்லு ஆத்தா நாலு கல்லு முத்தாரம்மா நாலு கல்லு மூக்குத்தியா நகரம் எல்லாம் மின்னுதம்மா நாலு கல்லு மூக்குத்தியா நகரம் எல்லாம் மின்னு. அவள் ஓடி வாராள் முத்தாரம்மை அவ முத்தாரம்மா முன்னடக்க அவ காளியம்மா பின்னடக்க அவ காந்தாரி முன்னடக்க அவ கனகதுர்க்கை பின்னடக்க அவ வாராளே வாராளே அவ வடக்கிருந்து வாராள் அவ வாராளே முத்தாரம்.
நடக்க அடே வாராயே வாராமா
அவள் வாய்த்ததொரு வேளையிலே அந்த மகிடனோட கோட்டைக்குத்தான் அங்க மகிடனோட கோட்டைக்குத்தான் அம்மை மகமாயி வந்து சேர்வா
மகமாயி கோட்டைக்கு
தாயே.
மகமாயி கோட்டைக்கு
முத்தாரம்மா
ஐடாசோரே வங்கர் மந்தா
அந்த மகடாசனுடைய கோட்டைக்கு எதிராக தாயார் முத்தாராமனுடைய இங்க இருக்கக்கூடிய அட்டகாளி 8 பேரும் இந்த மகடாசனுடைய கோட்டைக்கு எதிராக அக்னி கோட்டை இடுகின்றார்கள்.
ஆமா 8 பேரும் ஆமா.
அக்னி கோட்டை இடுற அம்மா முத்தாரம்மா அதாளி சத்தம் போடுறா, கொலவை சத்தம் போடுறா பாத்தீங்களா?
அடேயப்பா.
இந்த கொலவை சத்தம் யாரு கேக்கு?
ஆமா. யாரு கேக்கு?
இந்த மகடாசனுடைய கோட்டையில் இருக்கக்கூடிய மந்திரிமார்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளுடைய காதுக்கு கேக்கு.
சரி. ஆமா.
அங்க அப்படியே எட்டி பார்க்காங்க, யாரு நம்ம மன்னன் மகடாசனுடைய கோட்டைக்கு எதிராக எதிர்கோட்டை போடக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கு?
எட்டி பாக்கா அதானே நம்ம கோட்டைக்கு எது அவ்வளவு.